பல்வேறு பகுதிகளில் நடைபெறும் பராமரிப்பு பணிகள் காரணமாக ஈரோட்டிலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய ரயில் சேவைகளில் மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. குறிப்பாக ஒரு சில ரயில்கள் கரூர், திருப்பத்தூருடன் நிறுத்தப்பட உள்ளது. மேலும் பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு விழுப்புரம் திருவண்ணாமலை இடையே சிறப்பு மெமு ரயில்களை நாளை தினம் இயக்க இருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் சென்னை பெரம்பூர் வழியாக விசாகப்பட்டினம் பெங்களூரு இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. மேலும் நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு கேள்வி, அரக்கோணம் சேலம் ரயில் என்ன ஆனது என்று. இன்றைய தினமே அனைத்தையும் பற்றி அந்த ஒரு வீடியோ டீடைல்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன்கள் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல அதிகமான நபர்கள் எழுப்பிய ஒரு கேள்விதான், அரக்கோணம் சேலம் மெமு எக்ஸ்பிரஸ் ரயில் மீண்டும் எப்போது இயக்கப்படும் என்கிற ஒரு கேள்வி. வாரத்தில் ஐந்து நாட்களுக்கு சனி ஞாயிறு தவிர அரக்கோணத்திலிருந்து சேலத்திற்கு இயக்கப்பட்டு வந்த இந்த எக்ஸ்பிரஸ் வகையிலான ரயில் சேவை கடந்த ஜனவரி இருபதாம் தேதியிலிருந்து மறு அறிவிப்பு வரும் வரை ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதாவது ஜனவரி இருபது முதல் மறு அறிவிப்பு, அதாவது எந்த ஒரு தேதியுமே இல்லாமல் இந்த ரயிலை நிறுத்துவதாக அறிவித்திருக்கிறாங்க. ஜனவரி இருபது முதலே இந்த மெமு எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை தற்போது வரை இயக்கப்படாமல் தான் இருக்கின்றது. இதனால் பல்வேறு பகுதி மக்களும் பல்வேறு விதமான பயனை பெற்று வந்த நிலையில் தற்போது மிகவும் பாதிக்கப்பட்டு உள்ளனர். கும்பமேளாவை முன்னிட்டு இந்த ரயிலோட மெமு பெட்டிகள் பிரயாகராஜ் சென்ற நிலையில் மீண்டும் அந்த மெமு ரயில் பெட்டிகள் வந்துவிட்டதா என்பது குறித்தான தகவல் கிடைக்கப்பெறவில்லை. இருப்பினும் மத்திய ரயில்வே சார்பாக இயக்கப்படும் ஒரு சில குறிப்பிடப்பட்ட ரயில்களுக்கான பெட்டிகள் வந்தவுடன் மீண்டும் இயக்கப்படும் என்கிற ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்த நிலையில் இந்த ஒரு குறிப்பிடப்பட்ட ரயிலுக்கு மட்டும் எந்த ஒரு அறிவிப்பும் வெளியிடப்படாமல் மறு அறிவிப்பு வரும் வரை ஆபரேஷனல் ரீசன்ஸ், அதாவது நிர்வாக காரணங்களுக்காக நிறுத்துவதாக அறிவிச்சிருந்தாங்க. ஏற்கனவே இந்த ரயிலை தினசரி ரயிலாக மாற்ற வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது இந்த ரயில் இயக்கப்படாமல் தான் இருக்கின்றது. இந்த ரயிலை மீண்டும் இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை பொம்மிடி போன்ற பகுதி மக்கள் முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போது வரை தொடர்பான எந்த ஒரு தகவலுமே கிடைக்கப்பெறவில்லை. இந்த ரயில் மீண்டும் எப்போது இயக்கப்படும் என்பதும் தெரியவில்லை. தற்போது வரை என்டிஏ செயலியில் ஒவ்வொரு வாரம், அதாவது திங்கள் முதல் வெள்ளி வரை இந்த ரயில் ரத்து செய்யப்படும் அப்படிங்கிற அப்டேட் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. எனவே இந்த ரயில் மீண்டும் எப்போது இயக்கப்படும் என்பது குறித்தான தகவல் தற்போது வரை இல்லை. இதே போலதான் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வரும் பராமரிப்பு பணிகள் காரணமாக ஈரோட்டிலிருந்து செல்லும் பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. முதல் ரயிலாக train number five six one zero six Erode Tiruchirappalli passenger வருகின்ற மார்ச் பதினெட்டு செவ்வாய்க்கிழமை ஈரோட்டிலிருந்து காலை எட்டு பத்து மணிக்கு புறப்படக்கூடிய பேசஞ்சர் ரயில் கரூர் வரை மட்டுமே இயக்கப்படும். கரூர் திருச்சிராப்பள்ளி ரத்து செய்யப்படுகின்றது. மறுமார்க்கத்தில் அதே பெட்டிகள் one six eight four three Tiruchirappalli Palakkad town express ரயிலாக கரூரில் புறப்பட்டு பாலக்காடு டவுன் நோக்கி செல்லும். அன்றைய தினம், அதாவது வருகின்ற மார்ச் பதினெட்டு செவ்வாய்க்கிழமை திருச்சி கரூர் இடையே பாலக்காடு எக்ஸ்பிரஸ் ரத்து செய்யப்படும். இதே போலதான் train number five six one zero eight five six one zero seven Erode Jolarpettai Jolarpettai Erode passenger ஈரோட்டிலிருந்து March பதினைந்து, பதினாறு, பத்தொன்பது ஆகிய மூன்று நாட்களும் காலை ஆறு மணிக்கு புறப்படக்கூடிய ஜோலார்பேட்டை ரயில் திருப்பத்தூர் வரை மட்டுமே இயக்கப்படும். மீண்டும் ஜோலார்பேட்டையிலிருந்து மார்ச் பதினைந்து, பதினாறு, பத்தொன்பது ஆகிய மூன்று நாட்களும் மதியம் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு ஜோலார்பேட்டையில் புறப்பட வேண்டிய ஈரோடு ரயில் திருப்பத்தூரில் புறப்பட்டு ஈரோடு வரும் என அறிவிச்சிருக்கிறாங்க.
இதே போலவே பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு விழுப்புரம் திருவண்ணாமலை இடையே சிறப்பு மெமு ரயிலை இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. Train number zero six one three zero zero six one two nine Villupuram Tiruvannamalai Villupuram MEMU special. இந்த சிறப்பு ரயில் நாளை தினம் மார்ச் பதிமூன்று வியாழக்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும் இயக்கப்படும். விழுப்புரத்திலிருந்து நாளை வியாழக்கிழமை மார்ச் பதிமூன்று காலை ஒன்பது இருபத்தி ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு மெமு ரயில் திருக்கோவிலூரிலிருந்து காலை பத்து ஒன்பது மணிக்கு புறப்பட்டு திருவண்ணாமலைக்கு காலை பதினொன்று பத்து மணிக்கு சென்று சேரும். மீண்டும் திருவண்ணாமலையிலிருந்து மதியம் பன்னிரண்டு நாற்பது மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் திருக்கோவிலூரிலிருந்து மதியம் ஒன்று முப்பது மணிக்கு புறப்பட்டு விழுப்புரத்துக்கு மதியம் இரண்டு பதினைந்து மணிக்கு வந்து சேரும். புதுச்சேரி விழுப்புரம் இடையே இயக்கப்படும் பாசஞ்சர் ரயிலோட பெட்டிகளை பயன்படுத்தி இந்த ரயிலை இயக்க இருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயில் விழுப்புரத்திலிருந்து வெங்கடேசபுரம், மாம்பழப்பட்டு, அயந்தூர், திருக்கோவிலூர், ஆதிச்சனூர், அந்தம்பள்ளம், தண்டரை ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இது முழுவதும் முன்பதிவில்லாத மெமு ரயிலாகும். எட்டு பெட்டிகளை கொண்ட இந்த மெமு ரயில் சேவை நாளை தினம் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதே போலவே சென்னை பெரம்பூர் ஜோலார்பேட்டை வழியாக எஸ் எம் வி டி பெங்களூருக்கு சிறப்பு ரயில்களை விசாகப்பட்டினத்திலிருந்து இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. Number zero eight five four nine zero eight five five zero Visakhapatnam S M V T Bangalore special. இந்த சிறப்பு ரயில் விசாகப்பட்டினத்திலிருந்து மார்ச் பதினாறு மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய இரண்டு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் மாலை மூன்று முப்பது மணிக்கு விசாகப்பட்டினத்தில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் பெரம்பூரிலிருந்து திங்கட்கிழமை காலை ஏழு ஐந்து மணிக்கு புறப்பட்டு எஸ் எம் வி டி பெங்களூருக்கு திங்கட்கிழமை மதியம் பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் எஸ் எம் வி டி பெங்களூரிலிருந்து மார்ச் பதினேழு மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய இரண்டு திங்கட்கிழமைகளிலும் மதியம் மூன்று ஐம்பது மணிக்கு எஸ் எம் வி டியில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் பெரம்பூரிலிருந்து இரவு பத்து மணிக்கு புறப்பட்டு விசாகப்பட்டினத்திற்கு செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயில் விசாகப்பட்டினத்திலிருந்து துவாடா, அனாக்காப்பள்ளி, சாமல்கோட், ராஜமுந்திரி, எல்லூரு, விஜயவாடா, ஒங்கோல், நெல்லூர், கூடூர், பெரம்பூர், அரக்கோணம், காட்பாடி, ஜோலார்பேட்டை, குப்பம், பங்காரப்பேட்டை, கிருஷ்ணராஜபுரம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று எஸ் எம் வி டி பெங்களூருக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.